தமிழ் வணக்கம். பாருங்கள், இன்றைக்கி நம்ம முடவாட்டுக்கால் சூப்பு செய்ய போகிறோம். இந்த Shanmugavalli Samyalஇல் வித்தியாசமாக செய்ய போகிறோம். பாருங்கள், பார்க்கலாம். பாருங்கள், முடவாட்டுக்கால் எல்லாருக்குமே தெரியும். முடவாட்டுக்கால் எல்லாருக்குமே தெரியும். பாருங்கள், எடுத்து வச்சுருக்குறோம். அடுத்து பாருங்கள், க க நல்லா கட் பண்ணி கழுவி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். ஜீரகம் வச்சுருக்கோம். சூப்புக்கு சில பொருள்கள்லாம் வச்சுருக்கோம். பாருங்கள், ஜீரகம் வச்சுருக்கோம், பெருஞ்சீரகம் வச்சுருக்கோம், மிளகு வச்சுருக்கோம், இஞ்சி வச்சுருக்கோம், பூண்டு வச்சுருக்கோம். அடுத்து பாருங்கள், மஞ்சத்தூள் வச்சுருக்கோம், பெருங்காயத்தூள் வச்சுருக்கோம், உப்பு வச்சுருக்கோம், கரம் மசாலா பவுடர் வச்சுருக்கோம். இப்போ நம்ம தாளிக்காமல் சும்மா தான் செய்கிறோம் இந்த ஜாமானை வச்சு. இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கிறோமே. பாருங்கள், இந்த கால் வந்து இந்த முடவாட்டுக்கால் வந்து எழுபது வருஷத்துக்கு முன்னாடியே இந்த இப்போ இந்த கால் வந்துருச்சு. இந்த முடவாட்டுக்கால் முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் என் மருத்துவர்கள் யாருமே கண்டுபிடிக்க முடியல. இது எப்படி நான் எனக்கு தெரியும்னு சொன்னால், குமுளிலேருந்து வண்டிப்பெரியார் பசுமலை எஸ்டேட்டு கேரளா சைடு இந்த கிழங்கு நிறையா இருந்துச்சு. நாங்கள் சின்ன பிள்ளையில ஸ்கூலுக்கு போகும்போதெல்லாம் இந்த கிழங்கை ப இந்த இந்த செடியை பறித்து, தேலை செடி இப்படி ச சர்க்கிளில் இது விளைஞ்சிருக்கும். நாங்கள் அந்த செடியை பிச்சோம்னா கிழங்கோட வந்துடும். அந்த கிழங்கை பிச்சு இந்த இந்த தோலை இது இப்படி எடுத்துகிட்டு ஸ்லேட் அழிக்கிறதுக்காண்டி இதை நாங்கள் கொண்டு போய் ஸ்லேட் அழிப்போம். இந்த கிழங்கு வச்சு ஸ்லேட் அழிப்போம். அப்புறம் ஒடிச்சு ஒடிச்சு ரோட்டில் போட்டு விளையாண்டு மிதிச்சுக்கிட்டு போவோம். இல்லை தண்ணி சத்து இருக்குங்கிறதுனால ஸ்லேட் அழிக்கிறதுக்காண்டி இதை கொண்டு போவோம். அப்போ வந்து பசுமலை எஸ்டேட்லேருந்து மஞ்சுமலை பள்ளிக்கூடத்துக்கு நாங்கள் படிக்க போகும்போது இந்த நாங்கள் கொண்டு போய் அங்கே வச்சு ஸ்லேட் அழிக்கிறதுக்காண்டி இதை வச்சுக்கிடுவோம். அந்த மலையில் ஏறி போகணும், மலையில் இறங்கி மலையில் ஏறி போகணும். போகிற பாதையில் சர்க்கிளில் அந்த இந்த மலை சரிவுகள்ல இந்த செடி நிறையா இருக்கும். அதை நாங்கள் பறித்து நாங்கள் வந்து ஸ்லேட் அழிக்கிறதுக்காண்டி இதை வச்சுக்கிடுவோம். இந்த இப்போ இந்த இந்த கிழங்கு தான் இப்போ வந்து மருத்துவ குணமாக நிறைஞ்சிருச்சு. டாக்டர்கள் இப்போ கண்டுபிடிச்சி இதை மருத்துவத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க. பல நோய்களை க கண்டிக்குதுங்கிறது கொண்டு வந்துட்டாங்க. இது வந்து ரொம்ப காலமாக இந்த கிழங்கு விளைஞ்சிக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம இந்த கிழங்கு இப்போ வந்து பல வகையிலையும் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம சூப்பு தான் வைக்க போகிறோம். இப்போ இந்த சூப்புக்குள்ளே பொருளெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். இந்த இப்போ ஒரு மிக்சி ஜாரில் போட்டிருக்கோம். நம்ம இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு அடிச்சிருவோம். பாருங்கள், அதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அடித்து எடுத்துக்கிட்டோம். இதை வந்து ஒரு பாத்திரத்தில் இப்படியே மாற்றிடுவோம். இப்போ ஒரு நாலு பேருக்கு சாப்பிட்றது மாதிரிக்கு இந்த சூப்பு நம்ம செய்ய போகிறோம். அதனால் வந்து பாருங்கள், இரநூறு கிராம் டம்ளர் இது. இரநூறு மில்லி டம்ளரில் தான் நம்ம இந்த தண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ இதையும் நல்லா இப்படி கழுவி ஊற்றிக்கிடுவோம். பாருங்கள், இப்போ நம்ம எல்லாத்தையும் ஊற்றிட்டோம். ஒரு நானூறு மில்லி தண்ணி வச்சுருக்கோம். நாலு பேருக்கு போகிறது மாதிரி சாப்பிட்ற மாதிரி நானூறு மில்லி வச்சுருக்கோம். இப்போ இந்த தேவையான பொருள் இந்த இந்த மஞ்சத்தூள், கரம் மசாலா தூள், பெருங்காயத்தூள், உப்பு எல்லாத்தையும் இதில் சேர்த்துட்டோம். நம்ம சேர்த்து கலக்கி விட்டுருவோமே. பாருங்கள், நல்லா கலக்கி விட்டு ஒரு மூடி போட்டுருவோம்.
பாருங்கள், சூப் ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. நல்லா கிண்டி பொங்கி ஊற்றி போகாமல் பார்த்துக்குங்க. பொங்கி ஊற்றி போயிடுச்சுன்னா நல்லா இருக்காது, சத்து பூரா வெளில போயிடும். இப்போ இன்னும் கொஞ்சம் கொதித்து வரட்டும். பாருங்கள், இப்போ தான் கொதிக்கவே ஆரம்பிக்குது. பச்சை மிளகாயெல்லாம் சேர்க்கலை நம்ம. காரம் அதிகமாகிடுச்சுன்னா சில பேருக்கு ஒத்துக்கிறாது, காரம் ஒத்துக்கிறாது, மூலத்தில் கொண்டாந்து விட்டுரும். அதனால் காரமெல்லாம் சேர்க்கல. இப்போ நம்ம கருவேப்பிலை போட்டுக்கிறோம். கருவேப்பிலை ரொம்ப நல்லது உடம்புக்கு. கருவேப்பிலை சேர்க்குறது நல்லது, கண்ணுக்கு நல்லது. கருவேப்பிலை போட்டோம் போட்டுக்கிறோம். சேர்ந்து வெந்து சாரெல்லாம் இறங்கிடும். நல்லா கொதிக்குது பாருங்கள், கொதிச்சு வரட்டும். இன்னும் கொஞ்சம் நல்லா வெந்தது சாறு இறங்கட்டும். இந்த சாறு இறங்குச்சுன்னா தான் சாப்பிட்றது டேஸ்ட் இருக்கும். பாருங்க, நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த சமயம் பாருங்கள், மல்லி இலையும் இதில் போட்டுருவோம். மல்லி இலை போடுறது சேர்ந்து வந்துச்சுன்னா இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால நம்ம எண்ணெயெல்லாம் போடாமல் செய்கிறோம், தாளிக்காமல் செய்கிறோம். அதனால மல்லி இலை சேர்ந்து வெந்துருச்சுன்னா டேஸ்ட் நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா வாசமாக இருக்கும். இந்த மல்லி இலையும் சேர்ந்து அதில் வேகட்டும். மல்லி இலையும் போட்டு நல்லா வெந்துட்டுருக்கு பாருங்கள். இப்போ வாசமாக இருக்குது. இப்போ இந்த சமயம் சூப்பை இறக்க வேண்டிய பதத்துக்கு வந்துருச்சு. கொஞ்சம் மூடிடுவோம், மூடி இறக்குவோம். பாருங்கள், நல்லா கொதித்து வாசமாக இருக்குது. இப்போ இந்த சமயம் நம்ம கொஞ்சம் வடிகட்டிடுவோமே. பாருங்கள், முடவாட்டுக்கால் சூப்பு ரெடி ஆயிருச்சு. இன்னும் கூட மல்லி இலை நம்ம வேணால் போட்டுக்கிறலாம். பாருங்கள், அருமையான சூப்பு, சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. ரொம்ப காரம் இருந்தாலும் சாப்பிட்றதுக்கு கஷ்டம். காரத்தை குறைச்சி வச்சுக்கோங்க, காரம் கம்மி பண்ணி வச்சுக்கிறணும். அப்போ தான் கூ கொஞ்சம் நிறையா சாப்பிடலாம். இப்போ பாருங்கள், அருமையாக இருக்குது, சூப்பு அருமையாக இருக்குது. இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. சூ அதிகமாக ச காரம் இருந்துச்சுன்னா மூலத்தில் கொண்டு வந்து விட்டுரும். அதனால வந்து ச காரத்துக்கு மீடியமாக காரம் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இது மாதிரி சாப்பிட்டுக்கலாம். சும்மா சாப்பிட்றதுனால கொஞ்சம் நிறையா சாப்பிட்லாம், காரம் இல்லாமல் இருந்துச்சுன்னா. நீங்கள் இது மாதிரி செஞ்சு சாப்பிடுக்குங்க. உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். தமிழ் வணக்கம்.